அம்மா ஆவு சூப்பரா இருக்குது. என்னம்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க? ம்.
உனக்கு கொஞ்சமுனாலும் அறிவு இருக்குதா? நான் தெரியாம கேட்க.
கைத்து கட்டில நல்லா காத்தாட வேப்ப மரம் நல்லா சூப்பரா இருக்குதுமா. அப்படியே படுத்து தூங்கலாமாட்டு இருக்குது. சோறாக்கி வச்சுட்டீங்கல்ல, சோ ஒரு தூக்கம் போட்டு வந்து சாப்பிட்டோம்னா செம்.
ஆமா, எனக்கு பெரிய உண்மையாலுமே பெரிய ஆச்சரியமா இருக்குதும்மா.
ஏன்
எப்படி இப்படி இருக்கிறீங்க?
நல்லா தானே இருக்கிறோம், எங்களுக்கு என்ன கை காலம் நல்லா தானே இருக்குதே.
அது உங்களுக்கு கை காலெல்லாம் ஆண்டவன் கொடுத்து எல்லாம் நல்லாத்தான் இருக்குது.
ஆ
இப்போ நான் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் இந்த கட்டல்ல, நீ வந்து ஜம்முன்னு இப்படி உட்காந்துக்கிட்டு அது இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிற.
ம் உங்களுக்கு தான் குடுப்பனை இல்லை, கட்டல் கடந்தா படுத்து தூங்கலாம் நீங்க. ஆனா என்னமோ கயிறு நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கேயும் வர்ற வழியில ஐயன் வந்து கயிறெல்லாம் பிரிச்சு போட்டுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றாங்க?
அவங்க கட்டல் போடுறாங்க. ஆனால் ஒரு பழமை சொன்ன பார்த்தியா, உண்மையாலுமே என் பிறவிக்கு கொடுப்புனியே கிடையாது.
ஆ சரி சரி, எங்களையா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்ல.
தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இப்போ நான் ஆக்கி வச்சிருக்க முடித்தே அப்புறமேல் போய் திம்பேன்.
ம்
அப்புறம் ஆக்காத உங்களையாட்டம் ஜாலியாக இப்படி ஆடிக்கிட்டு இருந்தேன்னா என்கிட்ட போய் திங்கிறது.
நீங்களும் யார்கிட்டயா சொல்லி செய்ய வேண்டியதே, ஆள் பிடிக்க முடியாதையா கிடக்குது.
இப்போ நான் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நீ கட்டலில் உட்காந்துக்கிட்டு இந்த இது பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குற.
சும்மா தான் உட்காந்துருக்கிறீங்க.
சும்மா தான் உட்காந்துருந்தேன் நான்.
ஆ
கட்டல்ல தொங்கி போய் கிடக்குது, இழுத்து கட்டலாம்னு நான் ஒரு இதை அவுத்துக்கிட்டு இருந்தேன்.
இழுத்து எங்க கொண்டு கட்டுறது? என்ன கண்ணு குட்டியா இழுத்து கொண்டு வந்து கட்டுறதுக்கு?
இழுத்து எங்கே கட்டுறது தெரியுமா?
ம்
சன சொன்னாலும் சிரிப்பாங்க. உங்கள் ஒப்பங்காட்டிலையும் உங்கள் ஆள்லையும் ரெண்டு பேர்த்த கால்லையும் மாற்றி மாற்றி கட்டி விடலாம்னு.
ம் இல்ல நான் தான் கேக்குறேன், எங்களைய பேசுறீன்னா உங்களுக்கு தூக்கமே வராதாமா?
இல்லை உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? இது இழுத்து கட்டல் தொங்கி போச்சு, இழுத்து கட்டலாம் படுத்த இடுப்பு வலி பிடிச்சிக்குன்னு அதை இழுத்து கட்டலாம்னு சொன்னால் எங்கே கொண்டு கட்டுறதுன்னு கேட்குறியா?
ம்
அதுக்கு தான் ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு காட்டில் கட்டி விட்டு நான் ஜங்கு சங்கு ஜங்கு சங்குன்னு போவீங்களா இல்லையா ரெண்டு பேரும்?
உங்ககிட்ட போய் வாயை கொடுத்த பாரு, நான் பாட்டுக்கு அந்த கட்டலையே படுத்திருக்கலாம். தேவையில்லாம இங்க வந்து ஏதோ மரத்து நல்ல நல்லா குளு குளுன்னு இருக்கு நீங்க வந்த.
நான் இதுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா?
சரி, எங்களை திட்டுறதுக்கு தானே சொல்லுவீங்க.
உங்களை திட்டுறதுக்கு சொல்லலை.
ஆ
நாங்கள்லாம் முன்ன என்ன செய்வோம்னு தெரியுமா? என் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்குள்ளே பொண்ணு மாப்பிள்ளைங்க நிறைய வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆ ஆ ம் விருந்துக்கு வருவாங்க.
இருப்பாங்க விருந்துக்கு எல்லாம் சின்னப்பார் வீடு பெரியப்பார் வீடு மாமன் வீடு நிறைய இருப்பாங்க.
ஆ சரி.
அதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு வேலை செய்வோம்.
ம்
எப்பவுமே எங்கள் வீட்டில் இப்படி கைத்து கட்டல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வீணாக போனது இருந்துக்கிட்டு இருக்கும்.
சரி. ஆ
நல்ல கட்டெல்லாம் இருக்குது, வீணாக போனது இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆ
பொண்ணு மாப்பிள்ளை இன்னைக்கு வருதுன்னு சொன்னால் நாங்கள் எல்லாத்தையும் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
ம்
பண்ணி இந்த கட்டலுக்கு மாடு தின்னுபிட்டு போட்டிருக்கு தட்டு கழிச்சு அதை கொண்டாந்து கரெக்டாக வரிசையாக அடுக்கி வச்சுருவோம்.
ம் ம்
அடுக்கி வச்சு அந்த கட்டில மேலே போர்வை விரிச்சு விட்ருவோம்.
ம் ஆ
போர்வை விரிச்சு விட்டு தலைவாணி வச்சுருவோம். மாப்பிள்ளை வந்து அதில் உட்கார்றதுக்கு, சாப்பிட்டு உட்கார்றதுக்கு.
ஆ ஆ ஆ
மா வருவாங்களா, வந்து சாப்பிட்டு மாப்பிள்ளை கட்டலில் உங்களுக்கு விரிச்சு விட்ருக்குது, கட்டலில் உட்காருன்னு எங்கள் எங்கள் ஐயா எங்கள் பெரிய ஐயெல்லாம் சொல்லுவாங்க.
ம். பாருங்க. ம்.
மா
வாங்க மாப்பிள்ளை வாங்க, வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி.
அந்த மாப்பிள்ளை வந்து இன்னும் என்னால் மறக்கவே முடியல. அவையெல்லாம் உளுந்து உட்காந்து உளுந்ததை வந்து உட்காருவாங்க பாரு.
ஆ.
உட்காந்ததை அப்படியே கட்டு உள்ள போய்
ஐயோ கடவுளே, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க நீங்க.
இன்னும் மறக்கவே முடியாது, உளுந்துருவாங்க.
ஆ.
எங்கள் ஐயன்னா பிச்சை எடுத்துருவாரு எங்களைய.
ம்.
ஆட சரின்ட்டு அப்புறம் பின்னுக்கு நல்ல கட்டலில் வந்து அப்புறம் மாப்பிள்ளைய உட்கார வைப்பாங்க.
ம்.
அதோடவா விட்டுது.
ஆ.
அப்புறம் வெத்தலை வாக்கு கொண்டாந்து வைக்கிறோமா, எங்கள் அக்காலாம் கல்யாணம் பண்ண அக்காலாம் வந்துடுவாங்க அந்த விருந்துக்கு.
ம்.
எல்லாரும் சேர்ந்து பண்ணுற கூத்து தானே இதெல்லாம்.
ம்.
அப்புறம் வெத்தலை இது
வெத்தலை பாக்காது ஒரிஜினலா?
வெத்தலை வாக்கு அதே அந்த கொடி ஊனாங்கொடியில் இருக்கு பிடிங்கிட்டு வருவோம்.
ஆ.
அதை பிடிங்கி கொண்டாந்து வச்சு அதுக்கு சுண்ணாம்புக்குத்தான் மாவை கொண்டாந்து உருண்டி அது காய வச்சு வச்சுருப்போம்.
ம்.
அந்த இதை இட்லிக்கு அரைக்கிறோமில்ல,
என்ன மாவு? அது சுண்ணாம்பு. இப்ப பாக்குக்கு?
பாக்குக்குத்தான் களிமண் உருண்டை குடிச்சு வச்சிருக்கிறோமா இல்லையா, கொட்டைப்பாக்கு ஆ முதல்லயே ரெடி பண்ணி வச்சுருப்போம்.
ஓ, முதல்லயே ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. ஆ.
பாவை அதை போட்டு அந்த க களிமண் பாக்குன்னு தெரியாத போட்டு மெல்லுவார்.
ஆ. ஆ.
கரை முரன்னு மண்ணுன்னு
ஐயையோ, பாவம் பாவம். ஆ.
எங்கள் ஐயங்கிட்ட அடி வாங்காத ஒரு குறதையா எங்களை பிச்சை எடுத்து விடுவார்.
ம். ஆ.
அப்புறம் தண்ணி கொண்டாந்து கொடுத்து வாய் கொப்பளிச்சு தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
எங்களுக்கு கிடைக்கிற பூசை கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
ம். அதுலயே அவங்க ஓடி இருப்பாங்களே.
அப்புறம் என்ன செய்வார் கடைசியில், எல்லாம் போயிட்டு வரணுங்க மாமான்னு அப்புறம் கும்பிடு போட்டு கிளம்புவாரா.
ஆ. ஆ.
அதுக்குள்ளே நாங்கள் இன்னொரு திருவிளையாடல் செஞ்சுருவோம்.
ஆ.
மாப்பிள்ளையோட செருப்பு எடுத்து இந்த மாதிரி இதில் க இதில் க கைத்தை கட்டி விட்டுருவோம்.
ஆ. ஆ.
கட்டி விட்டுருவோம்ல, பாவ செருப்பை போட்டுக்கிட்டு ஒரு நாலு எட்டு எடுத்து வைப்பாருவாரு.
ம்.
திட்டுப்புட்டு திட்டுப்புட்டுன்னு அந்த ஓட்டை சட்டி ஓட்டை
ஓட்டை சட்டியை அந்த செருப்புல கட்டி விட்டுருவீங்களே.
செருப்புல கட்டி விட்டுருப்போம்.
ஆ.
அந்த சட்டி எடுத்துக்கிட்டு
ஏன் அவருக்கு சட்டி முன்னாடி இருந்து தெரியலையா?
சட்டி இருக்கிறது தெரியாத ஒளிச்சில் வச்சிருப்போம்.
ஒளிச்சு வச்சுட்டு கயிறை மட்டும் கட்டி விட்டுறது.
ஒளிச்சு வச்சுட்டு மாப்பிள்ளை செருப்பை மட்டும் கரெக்டாக போட்டுக்கிட்டு போகிற மாதிரி வச்சுருப்போம்.
ஓ, சரி சரி சரி.
சே சட்டி இருக்கிறது அவருக்கு தெரியாது. போகுது பாரு. எங்கள் ஐயா அத்தனை கோபமாக இருக்கிறவர் கூட ஊரே எல்லாம் சேர்ந்து கேள்வி சிரிச்சிருவாங்க.
ஆ.
அதுக்கு சொல்லுவாங்க எங்கள் ஐயா, மாப்பிள்ளை சாப்பாடு நிறைய நல்லா சாப்பிட்டீங்களா, எனக்கு பத்தலைங்களா, எதுக்குங்க ஓட்ட சட்டியில் எடுத்துக்கிட்டு போறீங்க,
ஆ. ஐயோ கடவுளே, பாவம் பாவம். ஆ, மாப்பிள்ளைய கூப்பிட்டு இப்படி விருந்து போடுறேன்.
மாப்பிள்ளை கூப்பிட்டு அப்படி பண்ணாத அநியாயம் பண்ணி விட்டுருவா.
ஆ.
அதையெல்லாம் என்னால் இன்னும் மறக்கவே முடியல வார. அப்படித்தான் நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து வைப்போம். இந்த காலத்தில் அப்படி வச்சாங்கன்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த கால இந்த காலத்தில் இருக்கிறவங்க இதுக்கு மேலேயும் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டாங்க.
ம்.
வே பண்ணுறீங்களா?
சரி, அந்த மாதிரி பண்ணிடலாம் பண்ணிடலாம். ஆ, பண்ணிடலாம்.
வேறு மாதிரி ஏதாவது பண்ணி விட்றாதீங்க, ஆஸ்பத்திரி போகிற மாதிரி.
ஆ.
ஆ
கேட்டால் எங்கள் அம்மா தான் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிடு.
ஐயோ ரொம்ப பாரு
சரசக்கா வீட்டில் கூட மாப்பிள்ளை வர்றாரம்மா, சொல்லிடுறேன்.
அப்படியா? ஆ
சொல்லிட்டு அக்கா எல்லாம் பண்ணி முடிச்சு மாப்பிள்ளை கேட்டாருன்னு வச்சுக்கோ, கிழக்கால விட்டு அந்த அத்தை தான் பண்ணுனாங்கன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ கொஞ்சம் இரு வார கிழக்கால விட்டு அத்தை தான் பண்ணான்னு சொல்லிடுவியா அவகிட்ட?
ஆ அப்படி நான் சொல்ல மாட்டேன், அக்காட்ட சொல்லி கொடுத்துட்டு வரேன்.
அப்படியா?
ஆ
உனக்கு இத்தனை நாள் சோறு போட்டு வளர்த்துனது எதுக்கு தானா?
இல்லைம்மா, நீங்க இப்படியெல்லாம் நல்ல நல்ல பெருமையெல்லாம் சொல்றீங்களே, அதெல்லாம் சொல்லணும்ல, அதனாலதான்.
ஆ ஓ, இந்த பெருமையெல்லாம் உலகுக்கு எடுத்து காட்டணும்.
ம் உலகுக்கு எடுத்து காட்டுறது.
இரு வாரம் உனக்கு ஒன்று நான் எடுத்து காட்டுறேன்.
ஐயோ ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், நான் போயிட்டு வரேன்.
எந்திரிக்காத எந்திரிக்காத, நான் எந்திரிக்காதுக்கு முன்னே ஓடாத, சொன்னா கேளு, ஓடாத.
அப்பா நல்ல வேளை ஆளு.